மாணவர்களே, நாம் கடந்த வகுப்பில் வல்லினம் மிகும் இடங்களை பற்றி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் மேலும் சில வல்லினம் மிகும் இடங்களை நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அதில் முதல் ஒன்று அதற்கு, இதற்கு, எதற்கு ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். அதற்கடுத்து இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். மிக என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்களில் எட்டு, பத்து ஆகிய சொற்களின் பின் வல்லின எழுத்துக்கள் மிகும் என்பதையும், அதேபோன்று ஓர் எழுத்து ஒரு மொழியில், ஓர் எழுத்து ஒரு மொழி என்பது உங்களுக்கே தெரியும், தி, கை, பை, my இது போன்ற வல்லின எழுத்துக்கள் அதற்கடுத்து வந்தால் அந்த இடத்தில் ஒற்று வரும் என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். மேலும் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், வன்தொடர் குற்றியலுகரம், அகர இகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். இது வரைக்கும் நாம் கடந்த வகுப்பில் பார்த்தோம். இந்த வகுப்பில் ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு என்னது? அது. அது என்ற உருபு ஆறாம் வேற்றுமை உருபாகும். இந்த ஆறாம் வேற்றுமை உருபு தொகையில் வரும்போது வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு புலி கூட்டல் தோல், புலி புலியினது தோல், புலி கூட்டல் தோல், புலியினது தோல், புலித்தோல். அப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அதே போன்று திசை பெயர்களில் வல்லினம் மிகும். திசை பெயர்னா நான்கு திசை உங்களுக்கே தெரியும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இப்போ இந்த நான்கு திசை பெயர்களில் வல்லினம் மிகும். எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, கிழக்கு கூட்டல் பகுதி, கிழக்கு பகுதி, வடக்கு கூட்டல் பகுதி, வடக்கு பகுதி. அப்போ சென்டரில் ஒற்று கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரண்டு பெயர்கள் ஒன்றாக ஒட்டி ஏதேனும் ஒரு பண்பை விளக்குவது இரு பெயரிட்ட பண்பு தொகை. அதாவது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வருவது இரு பெயரிட்ட பண்பு தொகை ஆகும். இதில் என்ன சிறப்பு பெயர், என்ன பொது பெயர்? சிறப்பு பெயர் அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, இப்போ இப்போ மாணவர்கள் அப்படின்னும் போது அது பொது பெயர். இப்போ தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும், அது வந்து சிறப்பு பெயர். அப்போ அதே போல் இங்கேயும் கவனிங்க, இங்கே மல்லிகை பூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மல்லிகை அப்படின்றது வந்து சிறப்பு பெயர், பூ அப்படின்றது வந்து பொது பெயர். இப்போ பூன்றதை நம்ம எல்லாத்தையும் நம்ம பூன்னு தான் சொல்லுவோம். மல்லிகை பூ, தாமரை பூ, ரோஜா பூ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எந்த பூவை நம்ம சொல்கிறோமோ அது வந்து சிறப்பு பெயர். பின்னாடி வருவது பொது பெயர். சித்திரை திங்கள். சித்திரை அப்படின்பது மாதத்துடைய பெயர். தைத்திங்கள், பங்குனி திங்கள், மாசித்திங்கள் அப்படின்னு சொல்வது, முன்னாடி சொல்வது அனைத்துமே மாதத்தை வெளிப்படையாக கூறுவது. அதற்கடுத்து திங்கள் அப்படின்னு சொல்லும்போது திங்கள் என்றால் மாதம் என்பது பொருள். அப்போ அந்த மாதம் அப்படின்றது வந்து பொதுவாக அனைத்து மாதங்களுக்கும் நாம் கூறுவது. அப்படி கூறினால் அதற்கு பெயர் இரு பெயரிட்டு பண்பு தொகை. அதே போன்று ஓமை தொகையில் வல்லினம் மிகும். ஓமை தொகை தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம். அப்போ ஓமை தொகையில் வல்லினம் மிகும். அதே போன்று உரிச்சொல். உரிச்சொல் சால, தவ, தட, குழ, மா இது போன்ற நிறைய உரிச்சொற்கள் உள்ளன. இந்த உரிச்சொற்களுக்கு பின்பு கண்டிப்பாக வல்லின எழுத்துக்கள் வரும். சால பேசினார், தவச்சிறிது, இது போன்ற வல்லின எழுத்துக்கள் வந்தால் அந்த இடத்தில் ஒற்றெழுத்து வரும். அதற்கடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்துக்களின் பின் வல்லின எழுத்துக்கள் வரும். அது என்ன தனி குற்றெழுத்து? இங்கே பாருங்க, நிலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நீ, அதே போல் கணா, கா. இப்போ தனி குற்றெழுத்து. அதற்கடுத்து பார்த்தோன்னா ஆகார எழுத்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகாரம்னா ஆ என்ற ஒலியில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலா, ஆ என்ற இந்த நிலா அப்படின்றது வந்து ஆன்றதில் முடியுது. அதே போல் கனா அப்படின்றதுல ஆன்றதில் முடியுது. அது போன்ற இடத்துல கண்டிப்பாக ஒற்று வரும். சில உருவக சொற்களின் பின் வல்லினம் மிகும். உருவகப்படுத்தி சொல்வது, நம்மளுடைய வாழ்க்கையை உருவகப்படுத்தி நம்ம எவ்வாறு குறிப்பிடுவோம், அதான் வாழ்க்கை படகு. நம்முடைய வாழ்க்கை வந்து படகு போன்றது. உலகப்பந்து, உலகம் வந்து பந்து போன்று இருக்கின்றது என்று இது போன்ற பல்வேறு வகையான வல்லினம் மிகும் இடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். மீண்டும் ஒரு முறை முதலிலிருந்து கவனித்துக் கொள்ளுங்கள். அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு கூட்டல் சொன்னேன், அதற்கு சொன்னேன். இதற்கு கூட்டல் கொடு, இதற்கு கொடு. எதற்கு கூட்டல் கேட்டாய், எதற்கு கேட்டாய். தனி, இனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம். தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர். எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும். எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு. ஓர் எழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும். ஓர் எழுத்து தீ கூட்டல் பிடித்தது, தீப்பிடித்தது. பூ கூட்டல் பந்தல், பூப்பந்தல். அதே போன்று ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா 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 கூட்டல் குயில். ஓடா கூட்டல் குதிரை. வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். கேட்டு கூட்டல் கொண்டேன், கேட்டுக்கொண்டேன். விற்று கூட்டல் சென்றான், விற்று சென்றான். அகர இகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆட கூட்டல் சொன்னார், ஆடச் சொன்னார். ஓடி கூட்டல் போனார், ஓடிப் போனார். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபு அது. புலியினது தோல், புலி கூட்டல் தோல், புலித்தோல். திசை பெயர்களின் பின் வலி மிகும். வலி என்றால் வல்லினம். கிழக்கு கூட்டல் பகுதி, கிழக்கு பகுதி. வடக்கு கூட்டல் பக்கம், வடக்கு பக்கம். இரு பெயரிட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரண்டு பெயர்கள் ஒட்டி நின்று ஏதேனும் ஒரு பண்பை விளக்கணும். அதாவது சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் வருவது இரு பெயரிட்ட பண்பு தொகை.
மல்லிகை கூட்டல் பூ, மல்லிகை பூ. சித்திரை கூட்டல் திங்கள், சித்திரை திங்கள். சாரை கூட்டல் பாம்பு, சாரை பாம்பு. உவமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை கூட்டல் பாதம், தாமரை பாதம். உரிச்சொல் சால, உரு, தவ, நனி, கூர், கழி, மலலம், மா இது போன்ற பல்வேறு வகையான உரிச்சொற்கள் உள்ளது. அதில் நமக்கு சால, தவ, தட, குழ என்னும் உரிச்சொற்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உரிச்சொற்களின் பின் கண்டிப்பாக வல்லின எழுத்துக்கள் மிகும். அதேபோன்று தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து என்றால் நிலா, நீ என்பது குறில் எழுத்து, லா என்பது ஆகார எழுத்து. அதே போல் கனா என்பது கா தனி குற்றெழுத்து, நா என்பது ஆகார எழுத்து. அப்போ நிலைமொழியில் இது போன்றும் அதற்கடுத்து வரும் மொழியில் கசடதபரவில் தொடங்கினால் கண்டிப்பாக அந்த இடத்தில் வல்லின எழுத்துக்கள் வரும். சில உருவக சொற்களின் வல்லினம் மிகும். ஏதேனும் ஒன்றினை உருவகப்படுத்தி கூறுவது, நம்முடைய வாழ்க்கையை படகு போன்று இருப்பது என்று கூறுவது, நம்முடைய உலகத்தை பந்து போல உள்ளது என்று கூறுவது. வாழ்க்கை கூட்டல் படகு, வாழ்க்கை படகு. உலக கூட்டல் பந்து, உலகப் பந்து. இப்படி நம்முடைய தமிழ் மொழியில் பல்வேறு வகையான பிழைகளை நீக்கி எழுதுவதற்கும் இந்த வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும் பயன்படுகின்றன. அதில் வல்லினம் மிகும் இடங்களை நாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இந்த வகுப்பில் வல்லினம் மிகும் இடங்களை இங்கு நாம் பார்த்து முடித்து விட்டோம். நன்றி.